அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, இன்னும் ஒரு வாய்ப்பு வேண்டாமே இனிமேலும். அடுத்தவரை புண்படுத்தி அதில் இன்பம் காண்பவர்கள், அடுத்தவரை புண்படுத்தி அதில் இன்பம் காண்பவர்கள் அகிலத்தில் நிறைய உண்டு, அன்றாடம் நடப்பதுண்டு. அடுத்தவரை புண்படுத்தி அதில் இன்பம் காண்பவர்கள் அகிலத்தில் நிறைய உண்டு, அன்றாடம் நடப்பதுண்டு. உள்மனதை ரணமாக்கி உறுத்தும்படி வாய் பேசி, உள்மனதை ரணமாக்கி உறுத்தும்படி வாய் பேசி சுள்ளென்று பேசுகின்ற சூரப்புலிகள் பலர் உண்டு. உள்மனதை ரணமாக்கி உறுத்தும்படி வாய் பேசி சுள்ளென்று பேசுகின்ற சூரப்புலிகள் பலர் உண்டு. வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சி நித்தமுமே பேசிடுவார், வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சி நித்தமுமே பேசிடுவார். நொந்து போக வைத்தபடி நோகடித்து மகிழ்ந்திடுவார். வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சி நித்தமுமே பேசிடுவார். நொந்து போக வைத்தபடி நோகடித்து மகிழ்ந்திடுவார். சத்தமின்றி காரியத்தை கச்சிதமாய் முடித்துவிட்டு, சத்தமின்றி காரியத்தை கச்சிதமாய் முடித்துவிட்டு வித்தகராய் வலம் வருவார், வித்தியாசமாய் நடந்திடுவார். அவரது மகிழ்ச்சிக்கு அன்றாடம் துணை போனால், அவரது மகிழ்ச்சிக்கு அன்றாடம் துணை போனால் கெட்டுவிடும் உன் வாழ்க்கை பட்டு போகும் எல்லாமும். அவரது மகிழ்ச்சிக்கு அன்றாடம் துணை போனால் கெட்டுவிடும் உன் வாழ்க்கை பட்டு போகும் எல்லாமும். உனக்கென்று ஒரு வாழ்க்கை உண்டு என்று நீ நம்பு, உனக்கென்று ஒரு வாழ்க்கை உண்டு என்று நீ நம்பு. அடுத்தவரின் குணமென்று அத்தனையும் விட்டு தள்ளு. உனக்கென்று ஒரு வாழ்க்கை உண்டு என்று நீ நம்பு. அடுத்தவரின் குணமென்று அத்தனையும் விட்டு தள்ளு. இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாலே தெரிந்திடுவார், இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாலே தெரிந்திடுவார். என்றெண்ணி ஒரு வாய்ப்பு இனிமேலும் கொடுத்தாலும், என்றெண்ணி ஒரு வாய்ப்பு இனிமேலும் கொடுத்தாலும் முன்பை விட அதிகமாக முகம் சுழித்து பேசிடுவார். இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாலே தெரிந்திடுவார். என்றெண்ணி ஒரு வாய்ப்பு இனிமேலும் கொடுத்தாலும் முன்பை விட அதிகமாக முகம் சுழித்து பேசிடுவார் என்பதை உணர்ந்து என்றென்றும் நீ திருந்து. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.